ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ பீன்ஸ் காய் எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீன்ஸை கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி வச்சுருக்க காயை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து சின்ன டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தாங்க தண்ணி எடுத்திருக்கேன். அது இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சுங்க. ப்ரெஷர் இறங்கிடுச்சு. குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். காய் வேக வச்சு எடுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜாரில் நான் வந்து கொஞ்சமாக தேங்காவை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்ட பிறகு கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே இது கூட அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்காக 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது இதில் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு எடுத்திருக்க காய் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. காயில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போயிட்ட பிறகு நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbowskylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.